ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. வியாசம் வசிஷ்டநப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் வியாசராத்மதம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமः. அவிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே ததைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமுच्यते நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரபவிஷ்ணவே. ஸ்ரீவைशम्पायन உவாச்ச. ஸ்ருத்வா தர்மானசேஷேன பாவனானி ச சர்வசः யுதிஷ்டிரः சாந்தனவும் புனரேவாभ्यभाषत. யுதிஷ்டிர உவாச்ச. கிமேகம் தெய்வதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் ஸ்துவன் தத்தக்கமர்ச்சந்தः பிராப்ய யுர்மானவாசுபம். கோ தர்மः சர்வதர்மாணாம் பவதः பரமோ மதः கிம் ஜபன்முக்யதே ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத். நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாశ్చాத்யதேசதாரிணே. ஜெய ஸ்ரீகிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். எனக்கு இங்க இன்டர்நெட் வந்து அவ்வளோ அதிகமாக இல்லாதனால நான் வீடியோ ஆஃப் பண்ணியிருக்கேன். நான் போன வகுப்புல விஷ்ணுஹாச நாமத்துல எந்த நாமத்து வரைக்கும் பார்த்துருந்தோம்? யாருக்கா ஞாபகம் இருக்கா? போன வகுப்புல விஷ்ணுஹாச நாமத்துல நாம் எந்த நாமத்து வரைக்கும் பார்த்துருந்தோம்? எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஐம்பத்தி எட்டாவது நாமம் கிருஷ்ணஹ வரைக்கும் பார்த்ததுன்னு நினைக்கிறேன் இல்லையா? லோஹிதாக்ஷஹ அப்படிங்கிற நாமத்தை பார்க்கணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. சரி, ஓகே, ஐம்பத்தெட்டு கம்ப்ளீட்டட், thank you. So ஐம்பத்தி ஒன்பதாவது நாமம் லோஹிதாக்ஷஹ. லோஹிதாக்ஷஹ அப்படின்னா தாமரை கண்ணன். ரொம்ப எளிமையான பெயர், எளிமையான பெயர். ச மா ரிஷபோ லோஹிதாக்ஷஹ. தைத்திரிய உபனிஷத்திலேயே பகவானுக்கு பெயர் கொடுத்திருக்காங்க, இந்த பேர் தான் கொடுத்திருக்காங்களாம். உபனிஷத்தே வந்து பகவானை லோகிதாக்ஷன் அப்படின்னு கூப்பிடுதான். எந்த உபனிஷத் வந்து பொதுவா பகவானை பிரம்மன் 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 அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருக்குமோ அந்த உபனிஷத்தே லோகிதாக்ஷன் அப்படின்னு கூப்பிடுதான். இது அவருடைய நாமம். ராமஹ ராஜீவலோச்சனஹ லோஹித பிங்கலாக்ஷஹ அப்படின்னு சொல்லிட்டு தசரதன் தசரத தசரத மகாராஜன் சொல்றார். விஸ்வாமித்திர முனிவர் வந்து ராமரை கேட்கறதுக்காக வர, யஜ்யம் பண்ணணும், யஜ்யத்தை காப்பாற்றுவதற்காக ராமரை அனுப்பி விஷா அப்படின்ட்டு தசரத மகாராஜன் வந்து கேட்கிறார். கேட்கும் பொழுது தசரத மகாராஜன் திரும்பி பார்க்கறானா, திரும்பி பார்த்துட்டு, ஏ விஸ்வாமித்ரா, என்னுடைய பையனை நீ போய் கேட்கறியே, என்னுடைய பையனுடைய கண்களை பார்ப்பா, அவனுடைய கண்கள் தாமரை போல இல்லவா? ஆஹ் அவதான் சொல்றான், லோகித பிங்கலாட்ச ராமஹா ராஜீவ லோச்சனஹ அப்படின்னு சொல்றான். அவன் கண்ணு தாமரை மாதிரி இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். தாமரை அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க தசரத மகாராஜன் சொல்றானா விஸ்வாமித்திர முனிவர் கிட்ட, விஸ்வாமித்ரா நீ வந்து சண்டை போடுறதுக்காக கூப்பிடுற அசுரர்களோட, அசுரர்கள் இரவு நேரத்துல தான் வருவாங்க. ஆனா தாமரை ஆனது என்ன தெரியுமா, இரவு நேரத்துல கூம்பி போயிடும். தாமரை அப்படிங்கிறது பகல் நேரத்துல நல்லா விரிந்து மலர்ந்து இருக்கும், இரவு நேரத்துல கூம்பி போயிடும். அது போல இருக்கும் பொழுது என்னுடைய பையன் இரவு நேரத்துல சீக்கிரம் தூங்கிடுவானே, அவன் எங்க சண்டை போட போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படி உதாரணம் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இன்னொரு அழகான ஒரு உதாரணம் எடுத்து காட்டுறாங்க. அவருடைய முகமே ஒரு தாமரை போல இருக்கும், ராமருடைய முகமே ஒரு தாமரை போல இருக்கும். அந்த தாமரைக்குள்ளார ரெண்டு தாமரைகள் இருக்கா, கண்கள் அப்படின்ற ரெண்டு தாமரை. ஸோ ஒரு தாமரைக்குள்ள ரெண்டு தாமரை இருக்குமா அப்படின்னா ராமர் அப்படிலாம் வர்ணிக்கிறாங்க. இப்படியாக பகவானுக்கு இந்த கண்கள் அப்படிங்கிறது ரெண்டு விஷயத்தை காட்டுதுன்னு நம்ம சொல்றாங்க. என்னது? ஒன்று அவருடைய கருணையும் காட்டும், இன்னொன்று அவருடைய கோபத்தையும் காட்டும். கண்கள் சிவந்து இருக்கும். பார்த்தோம் அப்படின்னா கண்கள் எப்பயும் ஆஹ் தாமரை கண்கள், தாமரை கண் அப்படின்னா கண்கள் சிவப்பா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். கண்ணு வந்து ரெண்டு விஷயத்துக்காக சிவப்பா இருக்கும். ஒண்ணு கோவப்பட்டா சிவப்பாயிடும், இன்னொன்னு யார் மேலேயாவது கருணை வந்தது அழுதோம் அப்படின்னா சிவப்பாயிடும். ஸோ பகவானுக்கு ரெண்டு குணம் இருக்கா. என்னது? சௌஷீல்யம் அப்படின்ற கருணை அப்படின்ற குணம் இருக்கு, வீரியம் அப்படின்ற வீரம் அப்படின்ற சூரத்தனம் அப்படின்னு ரெண்டு குணம் இருக்கு. ஸோ பகவான் இப்படி சொல்றாரு, ஆஹ் ராமர் ராமருடைய ஆஹ் இதுலயே பார்த்தோம் அப்படின்னா அவர் ரொம்ப கருணையோட பார்த்த கண்களும் இருக்கு, அவர் கோபத்தோட பார்த்த கண்களும் இருக்கு. ராமர் கருணையோட தான் எப்பயும் பார்த்துட்டே இருப்பார். ஆனா ஒரே ஒரு முறை ரொம்ப கோபத்தோட அந்த சமுத்திரராஜனை பார்த்தாராம். சமுத்திரராஜனை பார்த்த உடனே அந்த சமுத்திரராஜன் பயந்து மேல ஓடி வந்து ராமருக்கு வழிவிட்டானா அவன் வந்து பாலத்தை கட்டுவதற்கு அப்படின்னு சொல்றான். பக்தர்கள் வந்து பகவானுடைய அந்த கருணையான கண்களை தான் பார்ப்பாங்க. ஆனா யாரோ ஒருத்தர் வந்து பகவானுடைய கோபத்துக்கு உள்ளாராங்களோ அவங்க பகவானுடைய அந்த கோபமான கண்களை பார்க்க முடியல. சரி, உங்க எல்லாருக்கும் ஒரு ரகசியம் சொல்லி கொடுக்குறேன். என்ன ரகசியம் தெரியுமா? பொதுவா வந்து பகவான் கருப்பா இருப்பார், கிருஷ்ணனா கருப்பா இருப்பார் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே போல ஸ்ரீ மகாலட்சுமி நல்லா சிகப்பா இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருக்கு இந்த கலர் எப்படி தெரியுமா வந்தது? எப்படி வந்தது அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் வந்து பியூட்டி பார்லர்லாம் போயிட்டு எந்த பியூட்டியும் பண்ணிக்கலையா, அவங்களுக்கு இயற்கையாகவே இந்த கலர் இருந்துதான். எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாங்க. பகவானுக்கு கண்ணு தாமரை மாதிரி இருக்கும்னு சொல்லி சொன்னோமா, அந்த தாமரையை பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாமரையினுடைய கார்னர் கார்னர்ல தான் வந்து சிகப்பா இருக்கும், மத்தியில வந்து வெள்ளையா இருக்கும். நீங்க தாமரை பூ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெள்ளையா இருக்கும், இறுதியில வந்து சிகப்பா இருக்கும். அது போல பகவானுடைய கண்கள் வந்து நல்லா வெள்ளையா இருக்கும். அவருடைய ஓரத்துல கடாட்சம் சொல்லி சொல்றோம் இல்லையா, அவருடைய ஓட ஓர கண்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சிவப்பா இருக்குமா. பகவான் என்ன பண்றாரு? பள்ளி கொண்டிருக்கிறார், திருப்பாற்கடல்ல ப படுத்துட்டு இருப்பார். அப்படி பள்ளி கொண்டிருக்கும் பொழுது பகவான் அவருடைய சைடு கண்ணால லக்ஷ்மியை பார்த்துட்டே இருப்பாராம். ஏன்னா கண்ணு தானே, கண்ணு நே முகம் நேரா இருக்கு, லக்ஷ்மி எங்க உட்காந்துட்டு இருப்பா? அவருடைய திருப்பாகத்துல உட்காந்து சேவை பண்ணிட்டு இருப்பா இல்லையா? அப்ப தலையை திரும்பி பார்க்க முடியாது, ஆனா கண்ணை மட்டும் உருட்ட முடியும். கண்ணை என்ன பண்ணுவார்? இப்படி சைட்ல பார்ப்பாராம். கட்டாட்சம் சொல்லி சொல்லுமே, அந்த கட்டாட்சத்துல ஓரக்கண்ணுல பார்ப்பாராம். அந்த ஓரக்கண்ணுல சிவப்பு இருக்கா? ராம பகவானுக்கு சிகப்பா இருக்கு இல்லையா? ஏன்னா தாமரைனா சிவப்பா இருக்கும். அந்த ஓரக்கண்ணுல இருக்கக்கூடிய சிவப்பானது அந்த லக்ஷ்மி மேல பட்டு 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 லக்ஷ்மி தேவி சிவப்பாயிட்டாங்களாம். இப்படிதான் லக்ஷ்மி தேவி சிவப்பானாங்களாம். இதுவே ராமர் இல்ல விஷ்ணு எப்படி கருப்பானார் அப்படின்னா, லக்ஷ்மி தேவி இருக்கா இல்லையா, அவ எப்படி பகவானை பாப்பா அப்படின்னா வெச்ச கண்ணை வாங்காம நல்லா விரிச்சு பா கண்ணை ஓபன் பண்ணி நல்லா பார்த்துட்டு இருப்பான். அப்ப லக்ஷ்மியுடைய கண்கள் இருக்குல்ல, கிருஷ்ண தாரான்னு சொல்லக்கூடிய அந்த கண்ணுக்குள்ள கருவிழி இருக்கு இல்லையா, அந்த கருவிழியானது பகவான் மேல மறுபடியும் பட்டு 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 அந்த கருப்பை வந்து பகவான் மேல ஒட்டிக்கிச்சான். இதனால பகவான் கருப்பாயிட்டார். இந்த இந்த ரகசியம் உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. பட் பகவான் கருப்பானதுக்கும் லக்ஷ்மி தேவி சிவப்பானதுக்கும் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆழ்வார் சொல்றாங்க. இப்படிதான் பகவானுடைய கண்களை புகழ்ந்து பேசுறாங்க, லோகிதாட்சா அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசுறாங்க. ஸோ பகவானுடைய கண்கள் சிகப்பா இருக்கு, தாமரை போல் இருக்கு. காரணம் என்னது? அவருடைய கருணையை காட்டுது, அவருடைய வீரத்தை காட்டுது. அவருடைய கண்கள் அப்படிங்கிறது ஏன் மலர் மலர்ந்திருக்கும் அப்படின்னா, எப்ப பக்தர்களை பார்க்கறானோ அப்ப அவருடைய கண்கள் மலர்ந்து இருக்குமா. எப்ப பக்தர்கள் இல்லையோ அப்ப அவருடைய கண்கள் கூம்பி போயிடுமா. இதுவும் இன்னொரு அர்த்தத்தை நமக்கு கொடுக்கிறார். இதுதான் லோகிதாட்சா அப்படின்ற நாமத்திற்கு அர்த்தம்.
ஹம் அதுக்கப்புறம் சொல்றாரு அறுபதாவது நாமம் பிரதர்தனஹ அப்படின்னு ராம நாமம். பிரதர்தனஹ அப்படின்னு நாமம். பிரதர்தனஹ அப்படின்னா அழிப்பவன் அப்படின்னு அர்த்தம். படைப்பு, காத்தல், அழித்தல் சொல்லி சொல்றோம் இல்லையா? அந்த அழித்தல் அப்படின்ற தொழிலையும் பகவான் தான் பண்றாராம். எஸ்ய பிரம்மா ச க்ஷத்ரம் ச உபே பவதஹ ஓதனஹ அப்படின்னு சொல்லி சொல்றான். பகவானுக்கு பிராமணர்கள், சத்திரியர்கள் இவங்க எல்லாரும் உணவா மாறுறாங்கன்னு சொல்லி சொல்றார். பகவான் எல்லாத்தையும் சாப்பிட்டுறாராம். உலகம் உண்ட பெருவாயா அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. பகவான் எல்லாத்தையும் சாப்பிட்டுறாரு. இந்த பிரபஞ்சத்தினுடைய பிரளயம் அப்படின்னா என்னது? எல்லாத்தையும் தன்னுடைய வாயுக்குள்ளார மறுபடியும் உள்ள இழுத்துக்கிறார். எப்படி அதை பண்றார் அப்படின்னு கேட்கும்போது இங்க சொல்லப்படுது மிருத்யுஹு யஸ்ய உபசேஷனம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மிருத்யுஹு யஸ்ய உபசேஷனம் அப்படின்னா, உபசேஷனம் அப்படின்னா ஊறுகாய். நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிடும் போது ஊறுகாயை கொஞ்சம் கொஞ்சமா தொட்டு தொட்டு எல்லாத்தையும் சாப்பிடுவோம். எல்லா இலையில் இருக்க எல்லா உணவையும் ஊறுகாய் மூலியமா எல்லாத்தையும் உள்ள அனுப்பிடுவோம். அனுப்பிட்டு கடைசியில என்ன தெரியுமா பண்ணுவோம், கொஞ்சம் ஊறுகாய் மிச்சம் இருக்கும், அந்த ஊறுகாயை எடுத்து வாங்கி சாப்பிட்டு போயிடுவோம் இல்லையா? அது போல பகவான் என்ன பண்றார் அப்படின்னா மிருத்யு தேவதை வச்சிருக்காராம். மிருத்யு தேவதை இல்லைன்னா சிவபெருமான்னு சொல்லி சொல்லலாம். காலன் காலன் காலம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சிவபெருமான் கூட சொல்லலாம். அந்த சிவபெருமான என்ன பண்ற, ஏன்னா ருத்ரன்னா மிருத்யு தேவதைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? அழிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த ருத்ரனை என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ருத்ரனை கொண்டு எல்லாவற்றையும் அழித்து விட்டு மறுபடியும் என்ன பண்றாரு, கடைசியில அந்த ருத்ரனையும் சேர்த்து முழுங்கிட்டு போயிடுறாராம். எல்லாம் அவருக்கு பேரு பிரதர்தனஹா பேர் கொடுத்திருக்காரு. ஹம் அவர் இங்க எல்லாத்தையும் அழிக்கிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் நம்மள மாதிரி அழிச்சிடுறது கிடையாது, எல்லாத்தையும் உள்வாங்கி வைக்கிறார், அவ்வளவுதான் விஷயம். இப்ப நம்ம கடையை ஓபன் பண்றோம், காலையில வியாபாரம் பண்றோம். இரவு நேரத்துல என்ன பண்ணுவோம், மறுபடியும் எல்லா கடையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எடுத்து உள்ள அடுக்கி வச்சுட்டு கடையை மூடிட்டு போயிடுவோம். அதுக்காக கடையை நம்ம அழிச்சிட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ பகவானுடைய அழிவு, பகவான் இந்த உலகத்தை அழிக்கிறார் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? எல்லாத்தையும் தனக்குள்ள வாங்கி தன்னுடைய வயிற்றுக்குள்ளார கர்ப்பத்துக்குள்ளார பத்திரமா வச்சுட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நாளைக்கு மறுபடியும் வேணுமே, பிரம்மா நாளைக்கு மறுபடியும் தோன்றும் பொழுது மறுபடியும் இந்த உலகத்தை எல்லாத்தையும் படைக்கணும் இல்லையா? அதனால என்ன பண்றாரு, இந்த உலகத்தை படைப்பதற்காக எல்லாத்தையும் எடுத்து தன்னுடைய வயிற்றுக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பாதுகாத்து மறுபடியும் அடுத்த நாள்ல எல்லாத்தையும் வெளிவிடுறார். இதனால அவருக்கு பேரு பிரதர்தனஹா அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. அடுத்தது பிரபுதா அப்படின்னு பேரு. பிரபுதா அப்படின்னா சமிருத்தன் அப்படின்னு அர்த்தம். சமிருத்தியா இருக்கு.
அவருக்கு எல்லா அவருடைய செல்வம் அப்படிங்கிறது என்றைக்கும் அழியாத செல்வமா இருக்கும். அதெல்லாம் அவருக்கு பேரு ஆஹ் பிரபுதா அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. ஆஹ் இப்ப இன்ஃபினிட்டி அப்படின்ட்டு ஒரு வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க இங்கிலீஷ்ல, மேத்தமெட்டிக்கல் டேர்ம்ல இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Infinity plus infinity equal to infinity, infinity minus infinity equal to infinity. அதுல குறைச்சலே இருக்காது இல்லையா? இன்ஃபினிட்டில இருந்து எவ்வளவு எடுத்தாலும் அது இன்ஃபினிட்டியா தான் இருக்கும். இன்ஃபினிட்டில இருந்து எவ்வளவு சேர்த்தாலும் அது இன்ஃபினிட்டியா தான் இருக்கும். அது போல பகவானிடத்திலிருந்து எத்தனை சக்திகள் பிரிஞ்சாலும் அவர் எப்பயும் நிறைஞ்சவர் தான் இருப்பாரு. பகவான் கிட்ட எத்தனை சக்திகள் சேர்ந்தாலுமே கூட அவர் என்னைக்கும் நிறைஞ்சவரா தான் இருப்பார். அதுதான் பிரபுத்தா அப்படின்னு சொல்லி சொல்றார். பிர அப்படிங்கிறது பூதங்கள், ஆஹ் அப்புறம் பூ பூத அப்படிங்கிறது சாரி பிர அப்படிங்கிறது முழுமை, பூத அப்படிங்கிறது இந்த உயிர்வாளிகள் இல்லைன்னா வந்து படைக்கப்பட்ட உயிர்வாளிகள். இந்த உயிர்வாளிகளால அவர் வந்து எப்படி இருக்கார்? முழுமையா இருக்கார். ஒரு சிலர் வந்து கேள்வி கேட்கலாம், சுவாமி இப்ப இந்த உலகத்துல எல்லாரும் மோட்சம் போயிட்டாங்கன்னா இந்த உலகம் எம்டி ஆயிடாதா அப்படின்னு ஒரு சிலர் கேள்வி கேட்கலாம். இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க. எல்லாரும் கிருஷ்ண பக்தி பண்ணா அப்புறம் யார் தான் இந்த உலகத்துல இருக்கிறது? எல்லாரும் மோட்சம் போயிட்டாங்கன்னா அப்புறம் இந்த உலகத்தை யார் தான் காப்பாத்துறது? என்னமோ இவங்க தான் வந்து உலகத்தை காப்பாத்துறதுக்கு புத்தகம் வாங்கி வச்சுக்க மாதிரி கேட்பாங்க. நீங்க எல்லாரும் பக்தி பக்தின்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் உலகத்தை யார் பாத்துக்கிறது? இந்த உலகத்துல யார் இருக்கிறது? எல்லாரும் கிருஷ்ணர்கிட்ட போயிட்டாங்க, வைகுண்டத்துக்கு போயிட்டாங்கன்னா உலகத்துல ஆளே இல்லாம போயிடுவாங்களே கேட்பாங்க. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகத்துல எத்தனை பேர் மோட்சம் போனாலும் இந்த உலகத்தை நிரப்புறதுக்கு நிறைய ஆத்மாக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதனால பகவான் கிட்ட அந்த சக்தி எல்லாம் இருக்கு. பகவான் இடத்துல எவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னா, இந்த உலகத்துல இருந்து எத்தனை ஆத்மாக்கள் போனாலும் இந்த உலகத்துல நிரம்பி இருப்பாங்க. இதே போல வைகுண்டத்துல இருந்து எத்தனை ஆத்மாக்கள் இந்த உலகத்துக்கு வந்தாலும் வைகுண்டத்துல ஆத்மாக்கள் நிறைஞ்சு இருப்பாங்க. ஏன்னா பகவானுடைய சக்தி அப்படிப்பட்டது, பகவானுடைய சமிருத்தி அப்படிப்பட்டது. இப்படியாக பகவான் என்ன பண்றார் அப்படின்னா எல்லாத்துலயும் நிறைஞ்சு இருக்காராம், சமிருத்தியா இருக்காராம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பகவானோட இடுப்புல பெரிய சாவி கொத்து வச்சிருக்காராம். வீட்டுல எல்லாம் அன்னைக்கெல்லாம் சாவி கொத்து வச்சிருப்பாங்க. பகவான் இடுப்புல பெரிய சாவி கொத்து ஒண்ணு சொறி வச்சிருக்காரா. அந்த சாவி கொத்து எடுத்தா ஒவ்வொரு சாவி கொத்துக்கும் ஒவ்வொரு சக்தி. ஒரு சாவி கொத்தை ஓபன் பண்ணா ஒரு பெரிய பிரபஞ்சமே ஓபன் ஆகும், இன்னொரு சாவி கொத்தை இன்னொரு பிரபஞ்சம் இப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாவி கொத்தையும் தன்னோட இடுப்புல வச்சிட்டு இருக்காரு. இப்படி பகவான் சமிருத்தனா இருக்கார். அதே போல இன்னொரு இடத்துல சொல்றாரு, பகவான் எல்லா குணங்களும் நிரம்பியவரா இருக்கார். பகவான் இடத்துல இல்லாத குணங்களே கிடையாது. நாம் ஒரு குணத்தை பேசலாம், இன்னொருத்தர் ஒரு பத்து குணத்தை பேசலாம், இன்னொருத்தர் ஒரு நூறு குணத்தை பேசலாம், இன்னொருத்தர் ஒரு ஆயிரம் குணத்தை பேசலாம், லட்ச குணத்தை கூட ஒருத்தர் பேசலாம். ஆனா அவர்கிட்ட இல்லாத குண, எல்லாரும் குணங்களை பேசி முடிக்க முடியும், ஆனா அவருடைய குணங்கள் மட்டும் முடியவே முடியாது. நமக்கு வார்த்தை இருக்காதே தவிர அவருடைய குணங்கள் முடிய போறது கிடையாது. அனந்தசேஷன் ஆயிரக்கணக்கான முகங்கள் இருக்கு அனந்தசேஷனுக்கு. அந்த ஆயிரக்கணக்கான முகங்களோட அனந்தசேஷன் என்ன பண்றாரு அப்படின்னா, பகவானுடைய குணங்களை பத்தி பாடிக்கிட்டே இருக்காராம், இன்னும் பாடிக்கிட்டே இருக்காராம். இந்த பிரபஞ்ச தோற்றம் எப்ப ஆரம்பமாதோ அப்ப இருந்து பாடிக்கிட்டு இருக்கார். இது வரைக்கும் அவரால் என்ன பண்ண முடியல, பகவானுடைய குணங்களை சொல்லி முடிக்க முடியல. அத்தனை கல்யாண குணங்களை கொண்டவர் தான் பிரபுத்தா அப்படின்னு பெயர் கொடுத்திருக்காரு. அடுத்தது அறுபத்தி ரெண்டாவது நாமம் திரிககுத்தாமஹ அப்படின்னு பேரு. திரிககுத்தாம அப்படின்னா பகவான் வெறும் இந்த உலகத்துக்கு மட்டும்தான் சொந்தக்காரன் நினைச்சுக்காதீங்க. திரிககுத்தாம அப்படின்னா இந்த உலகத்தை காட்டிலும் மூன்று மடங்கு பெரிதாக இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கும் அவன்தான் சொந்தக்காரன் அப்படின்றதுதான் திரிககுத் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாதோஸ்ய விஸ்வா பூதானி திரிபாதஸ்யாமிருதம் திவி திரிபாத் ஊர்த்வமுதைர் புருஷः பாதோஸ் ஏகா பவாத் புனஹ ததோ விஸ்வன் வியக்ராமத் சொல்லிட்டு புருஷோத்தம் சொல்லுது. மொத்தம் படைப்பு நம்ம வந்து நாலா பிரிச்சுக்கலாம். மொத்த படைப்பை நம்ம நாலு பகுதியா பிரிச்சோம் அப்படின்னா அந்த நாலுல ஒரு பகுதி மட்டும்தான் ஜட உலகம், ஜட பிரபஞ்சம். மற்ற மூணு பகுதிகளும் வைகுண்டம் தான். அப்ப யோசிச்சு பாருங்க, ஜட உலகமே எவ்வளவு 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 பெருசு இருக்கு அப்படின்னா, ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு விஞ்ஞானம் ஆஹ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆராய்ச்சியாளர்னு சொல்றாங்க, நாம் கண்டுபிடித்த கோள்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, நாம் கண்டுபிடிக்காத கோள்கள் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பறந்து விரிந்து கிடக்கான். நம்மால என்ன பண்ண முடியல, பூமியவே சரியா சுத்தி வர முடியாது. பூமி எவ்வளவு பெருசு இருக்குன்னு நமக்கே தெரியாது இல்லையா? நம்ம ஊர்ல நம்ம உட்காந்துக்கிட்டு ஏதாவது வெளியூருக்கு போயிட்டு வந்து அப்பா எவ்வளவு தூரம் இருக்குப்பா, நம்மளால இது மாதிரிலாம் பயணம் பண்ண முடியாதுடா அப்படின்னு நினைக்கிறோம். எதுல? இந்த பூமியில உட்காந்துக்கிட்டு. இந்த பூமியே வந்து எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்கு அப்படின்னா, நிலம் நிலப்பரப்பு வெறும் ஒரு மடங்கு தான் இருக்கு. கடல் பரப்பு தான் மூணு மடங்கு இருக்கு. ஒரு மடங்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்புலயே நம்மளால என்ன பண்ண முடியல, முழுமையா டிராவல் பண்ண முடியல. அவ்வளோ சின்ன பூமி. இந்த பூமியை போல ஒன்பது கோள்கள். இந்த ஒன்பது கோள்கள் சொன்னது ஒரு சூரிய மண்டலம். இந்த சூரிய மண்டலத்துல போல பல சூரிய மண்டலங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பல சூரிய மண்டலங்கள்லாம் சேர்ந்தா ஒரு அண்டம். இந்த அண்ட இந்த அண்டத்தை போல பல அண்டங்கள், பல எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான அண்டங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த அண்டங்கள் எல்லாம் சேர்ந்தா பிரபஞ்சம்.
இந்த பிரபஞ்சமே வெறும் ஒரு பகுதி அப்படின்னா இதை போல மூணு பகுதி இருக்குமா வைகுண்டம். வைகுண்ட லோகம் எவ்வளவு பெருசா இருக்கும், அதுல எத்தனை ஆத்மாக்கள் இருப்பாங்க, அங்க பகவானுடைய ரூபங்கள் எத்தனை இருக்கும் யோசிச்சு பார்க்கணும். என்ன சொல்றாங்க, திரிககுத் அப்படின்னா ஆன்மீக உலகம். சோ பகவான் இந்த மூன்று உலகிற்கும் அவர் தான் எப்படி இருக்காரா, ஆஹ் ராஜாவா இருக்கார். ஆனா அவருக்கு பேரு திரிககுத் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மூன்று திசைகள், ஊர்த்வ அத மத்தியம அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று திக்குகளுக்கும் மூன்று திசைகளுக்கும் அவர் தான் வந்து எப்படி இருக்காரு, ஆஹ் அவர் தான் கட்டுப்பாட்டுல இருக்காரு. மேல கீழே நடுவுல இந்த மூன்று உலகத்திற்கும் அவர் ஆதாரமா இருக்கார். அதே போல பகவான் நித்திய விபூதி லீலா விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுக்கும் அவர் தான் கட்டுப்பாடுல இருக்கார். உள்ளேயும் இருக்கார் வெளியிலையும் இருக்கார் அப்படின்ற இதற்கும் ஆதாரமா இருக்கார். அதே போல ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரட்டி இரட்டிப்பான குணங்களுக்கும் அவர் தான் ஆதாரமா இருக்கார். அதே போல இன்னொரு அர்த்தத்தை சொல்றாரு, மூன்று திமில்களை கொண்ட வராகமா இருக்கான்னு சொல்லி சொல்றோம். திரிககுத் தாம அப்படின்னா ஆஹ் திரிககுத் அப்படின்னா ஆஹ் திமிலா, திமில் இருக்குமா. ஸோ நீங்க வராகத்தை பார்த்தீங்க அப்படின்னா காட்டு பன்றியை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று திமில் இருக்குமா. அந்த மூன்று திமில் கொண்ட வராகமாக அவர் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில மூன்று நிலைகளாகவும் பகவான் தான் இருக்காரா. என்ன மூன்று நிலைகள்? சுஷுப்தி, ஸ்வப்ன, ஜாகிரதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலைகளாகவும் பகவான் இருந்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அதாவது ஜாகிரதி அப்படின்னா நல்ல விழித்த நிலை, ஸ்வப்ன அப்படின்னா நம்முடைய கனவுல இருக்கக்கூடிய நிலை, சுஷுப்தி அப்படின்னா நல்லா தூங்கி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கக்கூடிய நிலை. இந்த மூன்று நிலைகளாகவும் பகவான் இருந்துட்டு இருக்காரு. நாம் இந்த மூன்று நிலைகள்லாம் இருக்க முடியும். ஒண்ணு முழிச்சிட்டு இருக்க முடியும், இல்லை நல்லா தூங்கிட்டு இருக்க முடியும், இல்லைன்னா கனவுல இருக்க முடியும் இல்லையா? இந்த மூணு நிலையில தான் நம்ம இருக்க முடியும். ஆனா இந்த மூன்று நிலையை தாண்டி போகணும். இந்த மூன்று நிலைகளும் பௌதிக நிலைகள். நாம் இந்த நான்காவது நிலை ஒண்ணு இருக்கு, துரிய நிலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த துரிய நிலை அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா யோக நிதிரைன்னு சொல்லி சொல்றோம். அவன் தூங்கவும் மாட்டான், முழிச்சிட்டு இருக்கவும் மாட்டான், அதே போல கனவுல இருக்க மாட்டான். இது மூன்று நிலையும் தாண்டிய ஒரு நிலை தான் என்ன சொல்றோம், துரிய நிலை. அதுதான் அதுதான் பகவான் இருப்பாரா என்னைக்குமே யோக நிதிரையில இருப்பாரா. ஸோ நாமும் அந்த துரிய நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னா அதுதான் மோட்ச நிலைன்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இப்படியாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த மூன்று வாழ்க்கை நிலைகளுக்கும் அவர் தான் ஆதாரமா இருக்கார். சுசுப்தி, ஸ்வப்னா, ஜாகிரதி. இதனால அவருக்கு பேரு திருக்ககுத்தாம அப்படின்னு பேர் கொடுத்திருக்கார். சரி, அதுக்கப்புறம் பவித்ரம் அப்படின்னு பேர் கொடுக்குறார். அறுபத்தி மூன்றாவது நாமம் பவித்ரம். பவித்ரம் அப்படின்னா தெரியும் நம்மளுக்கு, தூய்மையானவர் அப்படின்னு அர்த்தம். ப பவித்ர, பவி அப்படிங்கிறது இந்திரன், இந்திரனுடைய வஜ்ராயுதம். இல்லைன்னா ரொம்ப சங்கடத்துக்குள்ளான மனசு, ரொம்ப சஞ்சலத்துக்கு உண்டான மனசு. அப்படி பவித்ர அப்படின்னா சஞ்சலத்துக்குண்டான மனசை காப்பவன் பவித்ரஹ அப்படின்னு பேர் கொடுக்கிறார். யாருடைய மனசு ரொம்ப சஞ்சலப்பட்டிருக்கோ, ரொம்ப கவலையில் இருக்கோ, ரொம்ப ஆழ்ந்த துக்கத்தில் இருக்கோ, அவங்களுக்கு என்ன பண்றார் பகவான்? ஆறுதலை கொடுக்கிறார். அதனால அவருக்கு பேரு பவித்ரஹ. அதே போல இன்னொரு அர்த்தம் கொடுக்கிறார். பவித்ரஹ அப்படின்னா யார் ஒருத்தர் அவரை நினைக்கிறாரோ, மனசால் நினைக்கிறாரோ, அந்த நினைவே அவருக்கு தூய்மைப்படுத்திடுமா. அதனால அவருடைய நினைவு நினைவை தூய்மைப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். உம் அதே போல பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா அவர் தூய்மையா இருக்கான்னு சொல்லி சொல்லிட்டேன் இல்லையா? பகவான் தூய்மையா இருக்கார் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தர் தூய்மையா இருக்கார் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? தான் தூய்மையா மட்டும் இருக்க மாட்டார், தன்னோட யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவர்களும் தூய்மையாயிடுறாங்க. இதுதான் தூய்மை அப்படின்னா. நம்ம சொல்றோம் கங்கை தூய்மையானது அப்படின்னு சொல்லி சொல்றோம். கங்கை ஏன் தூய்மைன்னு சொல்லி சொல்றோம்? கங்கை ஏன் தூய்மை புனிதமானதுன்னு சொல்லி சொல்றோம்? ஏன்னா கங்கையோட யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவங்களும் தூய்மையாடுறாங்க. அதனால கங்கை தூய்மை. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஒரு ஆசிரியர் சிறந்த ஆசிரியர் ஏன் தெரியுமா சொல்லுவோம்? ஏன்னா அந்த சிறந்த ஆசிரியரோட யாரெல்லாம் தொடர்புக்கு வராங்களோ அவங்களும் சிறந்த மாணவர்களா மாறிடுவாங்க, அவங்களும் சிறந்தவர்களா மாறிடுவாங்க. அதனால அவங்க சிறந்த ஆசிரியர்னு சொல்லி சொல்றோம். அதே போல இங்க பகவான் தூய்மையானவர் ஏன் தெரியுமா சொல்றோம்? ஏன்னா யாரெல்லாம் பகவானோட தொடர்புக்கு வராங்களோ எல்லாம் தூய்மை ஆயிடுவாங்களாம். இந்த அதுக்குதான் பகவானை பத்தி ஆண்டாள் சொல்றா, அமலன், விமலன், நிமலன், நிர்மலன் அப்படின்னு நாலு பேர் சொல்றா. என்ன நாலு பேரு? அமலன் அப்படின்னா அவர் தூய்மையானவர். விமலன் அப்படின்னா யாரெல்லாம் அவர்கிட்ட சரணாகதி பண்றாங்களோ அவங்களே தூய்மைப்படுத்திடுவார் விமலன். நிமலன் அப்படின்னா அவங்க சரணாகதி பண்றவங்க கேட்கவே தேவையில்லையா, என்னை தூய்மைப்படுத்துன்னு கேட்கவே தேவையில்லையா. இவரா பார்த்து என்ன பண்ணுவார், அவங்களுடைய அவங்களுடைய சரணாகதியை ஏத்துக்கிட்டு இவரே தூய்மைப்படுத்திடுவாராம். அப்புறம் நிர்மலன் அப்படின்னு சொல்லி சொல்ல, நிர்மலன் அப்படின்னா அந்த தூய்மையை யாருக்காக படுத்துறாரு? தன்னுடைய சந்தோஷத்துக்காக படுத்துறாரு, அவங்களுக்காக பண்ணல, தான் சந்தோஷம் தன்னுடைய ஆனந்தத்திற்காக அவங்க என்ன பண்றாரா, தூய்மைப்படுத்துறாரா. இதனால அவங்க பேரு நிர்மலன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். உம் ஆஹ் இதற்கு உதாரணம் சொல்லுவோம் அப்படின்னா, நம்ம ஒரு சின்ன குழந்தைய அம்மா குளிப்பாட்டுறாங்க அப்படின்னா அந்த குழந்தை அழுக்கா இருக்கு அப்படின்ற அம்மாவுக்கு தெரியும். அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு தெரியாது நான் அழுக்கா இருக்கேன், அதை தூய்மைப்படுத்துன்னு குழந்தை கேட்கவே கேட்காது. ஆனா அம்மாவை என்ன பண்றாங்க, புரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைய எடுத்து சுத்தப்படுத்துறாங்க.
அந்த குழந்தை கேட்கவே இல்லை. அந்த குழந்தைய சுத்தப்படுத்துறாங்க. சுத்தப்படுத்திட்டு அதுக்கு பவுடர்லாம் அடிச்சு விட்டு உண்மையில அந்த அம்மா தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பா இப்பதான் குழந்தை நல்லா நல்லா குது குது குதுன்னு இருக்கு, நல்லா சுத்தமா இருக்கு, குளிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா சந்தோஷப்பட்டிருப்பாங்க இல்லையா? அது போல பகவான் என்ன பண்றாரு, நாம் கேட்காமையே நம்மளை எடுத்து தூய்மைப்படுத்திட்டு நம்மளை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டிருக்காரு. அதெல்லாம் அவருக்கு பேரு பவித்ரம் சொல்லி சொல்றாரு. மகாபாரத யுத்தம் நடந்துட்டு இருக்கு. யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது பாசுபதாஸ்திரம் அப்படின்ற அஸ்திரத்தை இப்ப வந்து அர்ஜுனன் பிரயோகப்படுத்தணும். அது சிவபெருமான் கொடுத்த அஸ்திரம். கையெல்லாம் ரத்தமா இருக்கான். ஸோ ரத்தமா இருக்கிறதுனால அந்த ரத்தமான கையோட எப்படி நான் இந்த பாசுபாஷா பாசுபத அஸ்திரத்தை தொடுறது, கையை தூய்மைப்படுத்திக்கிட்டு நான் வந்து இந்த பாசுபத அஸ்திரத்தை தொடணும். ஸோ நான் வந்து எங்க நான் போய் இப்ப பூ எங்க இப்ப நான் எங்க கை கழுவுறது, எங்க நான் போய் பூவை எடுத்து அந்த அந்த பொதுவாக அந்த அஸ்திரத்துக்கெல்லாம் வந்து என்ன பண்ணும், கை கழுவிட்டு பூவை சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம், அந்த அஸ்திரத்தை எடுக்கணுமா. சிவபெருமானுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அஸ்திரத்தை எடுக்கணுமா. அவன் சொல்றான், அர்ஜுனன் கேட்கிறான் கிருஷ்ணர் கிட்ட, கிருஷ்ணா நான் இந்த போருக்கு நடுவுல இருக்கேன், எங்க நான் கை கழுவுறது, எங்க நான் பூவை சமர்ப்பணம் பண்றது, எங்க நான் போய் கைலாசத்துக்கு போயிட்டு வர்றது, எப்படி நான் இதை பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றான். உம் அவர் சொல்லும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாரு, ஏண்டா நான் தான் உன் முன்னாடி இருக்கனே, என்னை விட தூய்மை யாரா இருக்காங்க, என்னை விட சிறந்த படைப்பு எங்கடா இருக்கு, என்னை தொட்டுறா, என்னை தொட்டுட்டு நீ என்ன பண்ண, அந்த பாசுபதாஸ்திரத்தை எடுத்து போடுறான்னு சொல்லி சொல்றார். என்ன பண்றான், கிருஷ்ணருக்கே பூவை சமர்ப்பணம் பண்ண, கிருஷ்ணரே தொட்டா, கிருஷ்ணரை தொட்டுட்டு என்ன பண்ண, பாசுபதாஸ்திரத்தை எடுத்து விட்டான். அப்படி கிருஷ்ணர் தான் எல்லா சமயத்தையும் தூய்மையா இருக்கார். உம் அப்படி சொல்லும் பொழுது இங்க ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கிருஷ்ணர் தூய்மையான நம்ம சொல்றோம், ஆனா கிருஷ்ணர் தெரியுமா சொல்றாரு, என்னை விட தூய்மையானவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாரு. எனக்கே தூய்மை யார் தெரியுமா படுத்துறாங்க, என்னை தூய்மைப்படுத்துவது என்னுடைய பக்தர்களுடைய பாத பாத தூசிதான் சொல்லி சொல்றார். பகவான் கிருஷ்ணரே இதை பாகவதத்துல சொல்றாரு, நான் தூய்மையானவன் எல்லாரும் என்னை கொண்டாடுறாங்க, ஆனா உண்மையில என்னை விட தூய்மையானவர்கள் யார் அப்படின்னு என்னுடைய பக்தர்கள். என்னுடைய பக்தர்களுடைய பாதத்திலிருந்து எடுக்கக்கூடிய தூசி இருக்கு இல்லையா, அதை எடுத்து நான் என்ன பண்றேன், இந்த உலகத்தையே தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றேன். ஸோ இப்படியாக தூய்மை தூய்மையிலேயே ரொம்ப தூய்மையானது பகவானுடைய ஆஹ் சங்கம், அதையும் விட தூய்மையானது பக்தர்களுடைய பாத பாத தூளி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார். இதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, விருந்தாவனம் எல்லாம் போகும்போது அங்க வந்து அஹ், கோபியர்கள் பட்ட பாத தூளியை நம்ம வந்து எடுத்து தலையில போட்டுப்போம். எந்த பக்தர்கள் போனாலும் அவங்க பாத தூளி நம்ம தலையில எடுத்து வச்சுக்கணும். அது ரொம்ப தூய்மையானதுன்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இன்னைக்கு நிறைய நாமங்களை பார்த்தோம். குறைஞ்சபட்சம் ஒரு நாலஞ்சு நாமங்களை பார்த்தோம். நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போனாதான் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம வந்து இதை பல வருஷம் பண்ண வேண்டியதா இருக்கும். அதனால என்ன பண்றேன், இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரமா நான் வந்து விளக்கங்களை சொல்ல முயற்சி பண்றேன், தேவையான விளக்கங்களை சொல்ல முயற்சி பண்றேன். சரி, யாருக்காவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு.
ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆ, கேள்- கேள்வி எல்லாம் எதுவும் இல்ல பிரபு.
ஹரே கிருஷ்ணா.
எங்க பேத்தி ப- பேர் ஆரிகா, இன்னைக்கு பர்த்டே, கொஞ்சம் விஷ் பண்ணுங்க பிரபு.
ஓ, ஹரே கிருஷ்ணா ஹாரிகா.
ஹரே கிருஷ்ணா ஆரிகா.
ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் நம்ம இன்னைக்கு ஹாரிகாக்காக ஒரு முறை ஹரே கிருஷ்ணா வந்து சொல்லிருங்க.
ம்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அவளும் வந்து இந்த கிருஷ்ணா இதுல அவளும் வரணும்.
Thank you.
நாலு வயசு பிரபு. ம்.
ம் ஓகே.
ஆ ம்.
அவளுக்கு இன்னைக்கு வந்து கோயிலுக்கு எங்க கூட்டிட்டு போங்க. கோயிலுக்கு, கிருஷ்ணர் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஆஹ், அவளுக்கு வந்து கிருஷ்ணர் கையா அவன்.
ஆ இருக்கிறாங்க. ம். அங்க இருக்கிறாங்க. அவங்க அமெரிக்கா அமெரிக்கால இருக்கிறாங்க பிரபு. அங்க கோ- அங்க போயிருக்கிறாங்க பிரபு. இன்னைக்கு கோயிலுக்கு தான் போயிருக்கிறாங்க.
Okay, very good, very good.
ம்.
சரி, okay, thank you.
சரிங்க பிரபு. ம் okay Prabhu.
Hare Krishna.
Thank you Prabhu. Hare Krishna.
ம் ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே கிருஷ்ணா.
அஹ் பிரபு, அந்த அறுபத்தி ரெண்டாவது நாமம் ஒண்ணு சொன்னீங்களே, அது இன்னொரு தடவை அந்த நாமம் பேர் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க பிரபு.
இருபத்தி ரெண்டா? திரிககுத் தாம.
பிரபு இன்னொரு தடவை சொல்லுங்க பிரபு, எழுதிக்கிறேன்.
திரிககுத்.
த்ரீ கிர
க கு குத்.
த்ரீ
திரிககுத் தாம.
குத்தாம.
ம்.
ஓகே பிரபு, thank you பிரபு. அது ஒண்ணுதான் பிரபு, மீதி எல்லாம் கேட்டு எழுதிக்கிட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, எந்த கொஷன் இல்லை அப்படின்னா நம்ம இதோட கிளாஸ் நிறுத்திடலாம். மறுபடியும் திங்க் சாரி சாட்டர்டே பார்க்கலாம் கிளாஸ்ல. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம வியாக்கியானம் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.